ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் நம்ம கொடுக்க போகிறோம். வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏம்ல பிச்சை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம கொடுக்க போகிறோம். வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். Korean hair accessories எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த 3 பீஸ் செட்டெலாம் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் வெளியில் போனீங்க அப்படின்னா இவ்வளோ ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. வெறும் 55 ருபீஸ்க்கு இந்த 3 பீஸ் செட்டு காம்போ நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட மறக்காமல் வாங்கிக்கலாம். இந்த ஒரு கிளிப்பே உங்ககிட்ட 45 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த 3 பீஸ் செட்டே 55 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த ரெண்டு கிளிப்புமே 20 ரூபாய் 20 ரூபாய் 70 ரூபாய் வருங்க. பட் நம்ம அப்படியே அஃபோர்டபுள் ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஒன்லி 55 ரூபா மட்டும்தான். ஸோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாமே இதுவுமே உங்களுக்கு ஸ்மால் மேட்டிக் ஃபினிஷ் கிளிப்புங்க. Sorry, small glossy clip. So இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 15 ரூபா மட்டும்தாங்க. ஒன்லி 15 ரூபா மட்டும்தான். வெறும் 15 ரூபா மட்டும்தான். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு கிளிப்புமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் ஃபினிஷ் மேட் ஃபினிஷு, ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் ஃபினிஷ் கிளிப்பு. ஸோ வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட மோஸ்ட்லி ப்ராடக்ட் எல்லாமே ஈச் 20 ருபீஸ், 10 ருபீஸ். இந்த கிளிப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 7 ருபீஸ்லேயே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த கிளிப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 7 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. வெறும் 7 ரூபாய் மட்டும்தான். வேணும்னு நினைக்கிறவங்க ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். 15 ரூபாய், 20 ரூபாய், 7 ரூபாய் இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. வெறும் 7 ரூபாய் மட்டும்தான். குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். ஸோ ஆர்டர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
வெயிட் பண்ணி பார்த்தீங்க உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டுமே காமிப்பேன் நான். ஸோ ரொம்ப ரொம்ப நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 ரூபாயிலேருந்து 50 ரூபாய்க்கு வரைக்கும் கிளிப் இருக்குங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ். 7 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் வரைக்கும் நம்மக்கிட்ட ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 15 ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு பக்கம் கிளாஸ் ஃபினிஷ், ஒரு பக்கம் உங்களுக்கு மேட் ஃபினிஷ் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் மேட் ஃபினிஷுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு மேட் ஃபினிஷ் வெறும் 20 ரூபா மட்டும்தாங்க. ஒன்லி 20 ருபீஸ் மட்டும்தான். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு நாளுமே. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன் தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். வெறும் 15 ரூபா, 10 ரூபா, 20 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஹோல்சேல்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம், ரீட்டெயிலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ப்ராடக்ட் ஒவ்வொன்றுமே 15 ரூபா மட்டும்தாங்க. ஒவ்வொரு கிளிப்புமே உங்களுக்கு வெறும் 15 ரூபா மட்டும்தான். வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஒர்க் வச்ச கிளிப்பு மட்டும்தாங்க உங்களுக்கு 50 ருபீஸ் வரும். இந்த ஸ்டோன் கிளிப்பு மட்டும்தான் உங்களுக்கு 50 ருபீஸ் வரும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு 15 ரூபா, 10 ரூபாய், 20 ரூபாய், 7 ரூபாயிலேருந்து உங்களுக்கு கிளிப்ஸு ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்டோன் கிளிப்பு மட்டும்தான். லலிதா hi ma'am. இந்த கிளிப்பு மட்டும்தான் நம்மக்கிட்ட ரேட்டு கூட. மற்றபடி நம்மக்கிட்ட 7 ரூபாயிலேருந்து கிளிப்பு ஸ்டார்ட் ஆகுது. நம்மக்கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் வெறும் 99 ரூபாயிலேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Hi ma'am. Colours வந்து நிறைய கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கவங்க உடனே வாட்ஸ்அப்புக்கு டிஎம் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. வெறும் 7 கிளிப்பு மட்டும்தான் இருக்குது. வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட்லாம் டக்கு டக்குன்னு சோல்ட் ஆயிரும். ப்ரீமியம் குவாலிட்டி கிளிப்புங்க. ஃபுல்லாக உங்களுக்கு இந்த பக்கம் கூட உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்டோன் வச்சு, இந்த பக்கம் 2 ஃப்ளவர் வச்சு, இந்த பக்கமே ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. 7 பீஸ் தான் இருக்குது, டக்குன்னு சோல்ட் ஆயிரும். உங்களுக்கு கிளிப்புமே ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. வெயிட்லெஸ் கிளிப்பு தாங்க, நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டி கிளிப்பு. ஸோ நீங்கள் தைரியமாக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நம்மக்கிட்ட எல்லாமே மேட் ஃபினிஷு ப்ரீமியம் குவாலிட்டி கிளிப்பாக தாங்க இருக்கும். இந்த 3 பீஸ் செட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மற்ற இடத்துல 70 ரூபா 65 ரூபாய்க்கெலாம் கொடுத்துட்ருக்காங்க. நம்மக்கிட்ட ஒன்லி 55 ருபீஸ் மட்டும்தாங்க. 55 ரூபா கொடுத்தாலே இந்த 3 பீஸ் செட்டு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கலர் எக்கச்சக்கமான கலர்ஸில் இருக்குது. வெறும் 55 ரூபா மட்டும்தான் 3 பீஸ் செட்டுங்க. எல்லா கலர்ஸ்லையுமே இருக்குங்க நம்மக்கிட்ட. வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்புக்கு டிஎம் பண்ணி மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த கிளிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே சூப்பரான குவாலிட்டிங்க. இதுலேயுமே எக்கச்சக்கமான கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட நீங்கள் தைரியமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். 1 மந்தில் பார்த்தீங்க அப்படின்னா 6000 கஸ்டமர் நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கிளிப்பை தவிர மற்ற எல்லா கிளிப்புமே நம்மக்கிட்ட ரேட்டு கம்மி தாங்க. இது வந்து ஃபுல்லாக ப்ரீமியம் குவாலிட்டினால் மட்டும்தான் இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ மற்ற கிளிப்பு எல்லாமே உங்களுக்கு அவுட் ஆஃப் 20 ரூபாய்க்குள்ளே தாங்க இருக்கும். இந்த கிளிப்பை தவிர மற்ற எல்லா கிளிப்புமே உங்களுக்கு 20 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள். இதெல்லாம் ஒன்லி 20 ருபீஸ் கிளிப்புங்க. எந்த கலர்ஸ்னாலும் நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். New model collections only 20 rupees மட்டும்தான். இந்த மாதிரி கலர்ஸ் கிளிப்புமே உங்களுக்கு ஒன்லி ஈச் 20 ருபீஸ் மட்டும்தாங்க. இது எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். 20 ரூபா 20 ரூபா 20 ரூபா தான். இந்த கிளிப்புமே உங்களுக்கு வெறும் 20 ரூபா மட்டும்தான். நியூ மாடல் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த கத்தி கிளிப்பு மாதிரி சூலாயுதம் மாதிரி உள்ள மாடல். ஸோ ஈச் 20 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி கிளிப்புமே உங்களுக்கு ஈச் 20 ருபீஸ் மட்டும்தான். இந்த டிரான்ஸ்பரண்ட் கிளிப்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க.
ஸோ ஈச் 20 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் எந்த கிளிப் எடுத்தாலும் நம்மக்கிட்ட 20 ரூபா மட்டும்தான். அதுக்கு மேலே எந்த ப்ராடக்ட்டும் இருக்காது. இந்த ப்ராடக்ட் தவிர இந்த மாதிரி ஒர்க் ஃபினிஷ் கிளிப்பு மட்டும் ப்ராடக்ட் ரேட் அதிகம், 50 ரூபா. மற்றபடி நீங்கள் எந்த கிளிப் எடுத்தாலும் நம்மக்கிட்ட 20 ரூபா. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த கிளிப்பு வெறும் 7 ரூபா மட்டும்தான். கலர் கலராக இருக்குது. கடைக்கு போனால் கூட உங்களுக்கு 10 ருபீஸ்க்கு தான் கொடுப்பாங்க. வெறும் 7 ரூபா மட்டும்தாங்க. கிளிப்பு பிடிச்சிருக்கவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. 7 ருபீஸ் மட்டும்தான். நம்மக்கிட்ட எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி கிளிப்பாக தான் இருக்கும். இந்த கிளிப்பு வேணும் அப்படின்னா டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது டக்குன்னு சோல்ட் ஆயிருங்க.
மாமா மாமா மாமா.
இந்த ப்ராடக்ட் எல்லாமே 20 ரூபா மட்டும்தாங்க. இதில் எல்லா ப்ராடக்ட்டுமே 20 ருபீஸ் மட்டும்தான்.
ஹலோ.
இதில் நீங்கள் எந்த கிளிப் எடுத்தாலும் 20 ரூபா மட்டும்தாங்க.
என்ன பண்றீங்க? ஆமா. என்னப்பா? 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 வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு. ம்.
இதெல்லாம் 20 ரூபா மட்டும்தாங்க.
எப்படி வியாபாரம் எப்படி போகுது?
ஆ கொட்டிடாத.
வியாபாரம் எப்படி போகுது?
ஈச் 20 ருபீஸ் மட்டும்தாங்க.
வியாபாரம் எப்படி போகுதுப்பா?
வேணும் அப்படின்னா உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஆ. வேற என்ன அப்படிங்களா? சீசன் அப்படிங்களா?
எல்லாமே நம்மக்கிட்ட 20 ருபீஸ் மட்டும்தாங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை கிளிப்புங்க.
வேற என்ன இருக்குது?
இதெல்லாம் ஒன்லி 20 ருபீஸ் மட்டும்தாங்க.
ம். எது? ஆமா ஆமா.
வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கோங்க. நம்ம பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம். சரி சரி சரி. சரி சரி.
ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சரிப்பா. பாக்ஸ்லாம் என்ன போடுறியா? ம். இல்லை, பாக்ஸ்லாம் என்ன போடுறியான்னு கேட்டேன்.
இந்த ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு 20 ருபீஸ் மட்டும்தாங்க.
ஆ. சரி சரி. ம். சரி.
அட்ரஸ் அனுப்பிவிட்றேன். அனுப்பிவிட்றேன். அம்மாட்ட ஒரு சரி.
இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர்ஸ் கலர்ஸாக இருக்குது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி 45 ருபீஸ் மட்டும்தாங்க.
அம்மா விளையாட்டு இந்த கார்ட்டூன் பாக்ஸ் லாரியில் போட்டா அப்படியா இருக்கும்? அம்மா.
ஒன்லி 45 ருபீஸ் மட்டும்தான். வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இதில் நீங்கள் என்ன கிளிப் எடுத்தாலும் வெறும் 45 ரூபா மட்டும்தான்.
இங்கே வந்தா
ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க உடனே வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஒரே ஒரு நிமிஷம்.
கலர் கலராக இருக்குது.
பார்த்துட்டு ஒன்றும்
நீங்கள் வந்து ஹோல்சேல்லையுமே வாங்கிக்கலாம், ரீட்டெயில்லையும் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குங்க.
சரிதா, நல்லா கழுவி ஊற்று எல்லாத்தையும். பாத்திரத்தை கழுவி ஊற்று.
நீ தானே இந்த மாதிரி கிளிப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 10 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் வந்து கிறிஸ்மஸ் ஆஃபராக, நியூ இயர் ஆஃபராக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரு செட்டே உங்களுக்கு வெறும் 45 ரூபா மட்டும்தாங்க வரும். இந்த 6 கிளிப்புமே சேர்த்து உங்களுக்கு வெறும் 45 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படின்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 6 கிளிப்பும் வெறும் 45 ரூபா மட்டும்தாங்க.
இங்கே வந்தா.
வேணும் அப்படின்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு 45 ரூபா மட்டும்தாங்க. இதுலேயுமே உங்களுக்கு ஆஃப் நிலா மாடல் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி மாடல் தாங்க. ஸோ இது ஒரு கிளிப்போட ரேட் வந்து உங்களுக்கு 10 ரூபா கிட்ட வரும். நம்ம இந்த ஒரு கார்டே நம்ம வந்து 50 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலர்ஸில் உங்களுக்கு வந்துருங்க. கலர்ஸ் வந்து நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாடலுமே நிறைய மாடல் இருக்குங்க இந்த கிளிப்பில்.
லாஸ்ட் இயர்
அப்புறம் இந்த 2 பீஸ் செட் இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி 30 ரூபா மட்டும்தாங்க.
நான் போனேன், அதுக்கு பின்னாடி வந்து போனேன். சொல்லு,
இந்த 4 பீசஸுமே சேர்த்து உங்களுக்கு 30 ரூபா மட்டும்தான்.
என்ன பண்ண?
ஸோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. 4 பீஸுமே உங்களுக்கு 30 ரூபாய்க்கு நான் கொடுக்க போகிறேன்.
அந்த சைட்ல இந்த சைடு அந்த கத்திட்டு வந்தேன். நீ என்ன பண்ண?
கலர்ஸ் நிறைய இருக்குங்க, கலர்ஸ் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நீ ஏன் பண்ண? நான் எப்படி உன் சைடு எடுக்காம இந்த சைடு எடுப்பேன்? கடமை இருப்பேன்.
பாத்திரத்தை அனுப்பிட்டு போயிட்டான்.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 4 பீஸுமே உங்களுக்கு 30 ரூபா மட்டும்தான்.
கழுத்த.
இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு 10 ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா உடனே ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you. Like பண்ணுறவங்களுக்கு thank you.
அதே மாதிரி இருக்கு. நீ எப்படி
இந்த கிளிப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 10 ரூபா மட்டும்தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வெறும் 10 ரூபா மட்டும்தான் வரும்.
இந்த சைட்ல இருந்து ரத்தம் வருது.
ஸோ இதில் வந்து இந்த ஹார்ட் மாடலுமே உங்களுக்கு அவைலபிள்.
ரத்தம் வந்து பாரு,
இதெல்லாம் வெறும் 10 ரூபா மட்டும்தாங்க.
இந்த பாரு ரத்தம் தெரியுமா?
அதுலேயுமே உங்களுக்கு இந்த பூ மாடலுமே வந்துடும். லைக் பண்ணுறவங்களுக்கு thank you. இந்த பூ மாடலுமே உங்களுக்கு வந்துடும்.
அப்படியே வச்சிருக்கேன், கடிச்சு விட்டுரும் கைய.
இதுவுமே உங்களுக்கு வெறும் 10 ரூபா மட்டும்தாங்க.
பூனை போடு, பூனை கடிச்சு விட்டுறாங்க. வெயிட் பண்ணி
நம்ம லைவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் எந்த கிளிப் எடுத்தாலும் உங்களுக்கு 10 ரூபா மட்டும்தான். ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே புக் பண்ணிக்கோங்க உங்களோட ஆர்டரை. 99 ருபீஸ்லேருந்தே உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 99 ரூபாயிலேருந்து உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட வெறும் 99 ருபீஸ்க்கு நீங்கள் ஆர்டர் பண்ணால் போதுங்க. கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. வெறும் 10 ரூபா மட்டும்தாங்க இந்த ப்ராடக்ட் எல்லாமே.
கை தெரியுது.
செல்வம் வனிதா, வெயிட் மேம், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். இதுதான் மேம் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபாக்குள்ளே தான் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே இருக்கும். நம்ம ப்ராடக்ட் மோஸ்ட்லி 20 ரூபா மட்டும்தாங்க வரும். 10 ரூபா, 15 ரூபா, 7 ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
கூட்டு போகணும் சும்மா கூட்டு. ஒரு நாளாச்சும் எங்களை வெளியே கூட்டு போயிருக்கியா?
இந்த ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு 7 ரூபா தாங்க.
போட்டாங்க போட்டாங்க.
லோ பட்ஜெட்டில் கிளிப்ஸ்லாம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராடக்டை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிளிப்லாம் 10 ரூபா, இந்த கிளிப்லாம் 7 ரூபா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு கிளிப்பே உங்களுக்கு 7 ரூபா தான் விழுது.
அது அப்பா கூட போடுதா?
இறங்கி வா மேலே.
இந்த கிளிப்பில் ஒரு கிளிப்பு வந்து உங்களுக்கு 7 ரூபா தான் வருது. பட் நீங்கள் கார்டாக தாங்க எடுக்கணும். 30 ரூபா ஒரு கார்டு. கார்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். பிக் சைஸ் தான். 4 கிளிப்பு உங்களுக்கு வந்துருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். 4 கிளிப்புமே வெறும் 30 ரூபா தான் உங்களுக்கு. இந்த கிளிப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளிப்பு 8 ரூபா தாங்க. இந்த கிளிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 8 ரூபா மட்டும்தாங்க. ஒரு கார்டாக தாங்க எடுக்கணும். ஸோ உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட குறைஞ்ச லோ பட்ஜெட்டில் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். 7 ரூபா, 8 ரூபா, 10 ரூபா, 5 ரூபா இந்த மாதிரி ப்ராடக்ட் நம்ம நிறைய வச்சுருக்கோங்க. நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 7 ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது. நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் 7 ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது. இதில் நீங்கள் எந்த கிளிப்பனாலும் எடுத்துக்கலாங்க. கலர்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை மாடல் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 3 மாடல் நான் குழப்பி போட்டிருக்கேன். இதில் எந்த மாடல் எடுத்தாலும் வெறும் 10 ரூபா மட்டும்தாங்க. வெயிட் மேம், என்னோட இது முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு கலெக்ஷன் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். இதில் எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் ஒரு கிளிப்போட விலை வெறும் 10 ரூபா தாங்க. வெறும் 10 ரூபா. அழகாக நீங்கள் 10 கிளிப்புனாலும் எடுத்துக்கலாம். வெறும் 10 ரூபாய்க்கு நாங்கள் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம சேனலில் உங்களுக்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெறும் 99 ரூபாயிலேருந்து உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 99 ரூபா தாங்க. உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த கிளிப்போட ரேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 8 ரூபா தான். வெறும் 8 ரூபா மட்டும்தான். அதே மாதிரி இந்த கிளிப்புமே உங்களுக்கு வெறும் 8 ரூபா தான் விழும். வெறும் 8 ரூபா மட்டும்தான். வெறும் 8 ரூபாய்க்கு யாருமே கொடுக்க மாட்டாங்கங்க, நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணும் அப்படின்னு நினச்சிங்க நீங்கள் எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் 7 ரூபாய், 8 ரூபா, 10 ரூபா. ஸ்டார்டிங் ரேட் வந்து 7 ரூபாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ரேட் வந்து 7 ரூபா.
ஸ்டார்டிங் ரேட் வந்து 7 ரூபா மட்டும்தாங்க நம்மக்கிட்ட. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்பு வந்து 8 ரூபா மட்டும்தான். வெறும் 8 ரூபாய்க்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க, நம்ம கொடுக்குறோம். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 8 ரூபா மட்டும்தான் ஒரு கிளிப்பு. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் 7 ரூபாய் 8 ரூபாய்க்கு உங்களுக்காக மட்டும்தான் மக்களே கொண்டு வந்திருக்கேன். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கிளிப்புமே உங்களுக்கு ஒரு கிளிப்பு வந்து 8 ரூபா தாங்க. ஒரு கிளிப்போட ரேட்டு வெறும் 8 ரூபா, வெறும் 7 ருபீஸ் மட்டும்தாங்க. சாரி 8 ருபீஸ்ங்க இந்த கிளிப்பு மட்டும். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு 8 ரூபா தான். நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க. எல்லாமே நீங்கள் எந்த கிளிப் எடுத்தாலும் வெறும் 8 ரூபா மட்டும்தான். இந்த கிளிப்புமே உங்களுக்கு ஒரு கிளிப்பு வந்து 8 ரூபா மட்டும்தாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்ருக்கோம், நிறைய பேர்த்துக்கு கிவ் அவே கொடுக்குறோம். எக்கச்சக்கமான பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க, மறுபடியும் மறுபடியும் வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர்ஸ் நம்ம குவாலிட்டி பிடிச்சிருக்குன்னு நெக்ஸ்ட் டைம் கூட நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட் ஃபினிஷ் தாங்க, கிளாஸ் ஃபினிஷ் கிடையாது. ஸோ எவ்வளோ நாள்னாலும் உங்களுக்கு உழைக்கும். ஒரு கிளிப்பே 10 ரூபா கொடுத்துட்ருக்காங்க, 15 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்மக்கிட்ட வெறும் 8 ரூபா மட்டும்தான். எல்லா கிளிப்புமே எந்த கிளிப் எடுத்தாலும் உங்களுக்கு 8 ரூபா மட்டும்தாங்க.
யாரும் தொடக்கூடாது, யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சவுண்டு
அவன் மட்டும் தொடணும்.
இந்த மாதிரி கிளிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா தாங்க. வெறும் 10 ரூபா மட்டும்தாங்க. வெறும் 10 ரூபாய்க்கு நிறைய கிளிப்ஸ் நம்ம காமிச்சிருக்கோம். இந்த கிளிப்புமே அதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெறும் 10 ரூபா மட்டும்தான். ஸ்டார் வச்சு சூப்பரான கலெக்ஷன்ஸ், கலர்ஸ் நிறைய இருக்குது. ஃபுல்லாக மேட் ஃபினிஷ் தான் உங்களுக்கு. வெறும் 10 ரூபா மட்டும்தாங்க. அழகாக நீங்கள் அள்ளிக்கலாம். ஒவ்வொரு கிளிப்புமே ப்ரீமியம் குவாலிட்டியாக தான் இருக்கும். இந்த கிளிப்புமே வெறும் 10 ரூபா மட்டும்தாங்க.
எந்த கிளிப் எடுத்தாலும் 8 ரூபா, 10 ரூபா, 7 ரூபா இந்த மாதிரி ப்ராடக்ட்டு தான் நம்ம நிறைய வச்சுருக்கோம். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு வெறும் 10 ரூபா தான். இந்த ஃப்ளவர் கிளிப்பெல்லாம் நம்மக்கிட்ட வெறும் 20 ருபீஸ்க்கு கொடுக்குறோங்க. வெறும் 20 ரூபா மட்டும்தாங்க நம்மக்கிட்ட. ஃபுல் ஃபினிஷு, சூப்பரான கலெக்ஷன்ஸ், 6 கலர்ஸில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட 1000 ருபீஸ்க்கு வாங்குனீங்க அப்படின்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்கி நியூ பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கூட ஒரு கஸ்டமர் நம்மக்கிட்ட 3000க்கு வாங்கி அவங்க நியூ பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்களும் நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் பனானா கிளிப் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த மாதிரி ஒரு சூப்பரான பனானா கிளிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். நம்ம தான் இந்த மாதிரி சூப்பரான பனானா கிளிப்பை நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. ஒரு 3-4 பீசஸ் மட்டும்தான் அவைலபிள். கலர்ஸ் நிறைய இருக்குது மேம், யாருனாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
கிளிப்பு ஏன்டதா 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 ஏன்டதா?
அதுக்கப்புறம் இந்த மாடலுமே நம்மக்கிட்ட அவைலபிள். Thank you, like போட்டவங்களுக்கு thank you. So இந்த மாதிரி கிளிப்பெல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி கிளிப்புங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் சைஸ் கவ் கிளிப்புங்க. நிறைய முடி இருக்கிறவங்க இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு யூனிக்கான கலெக்ஷன். ஸோ குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஹோல்சேலில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ குயிக்காக ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ஹோல்சேல் ரேட்டில் கொடுப்போம். வேணும்னு நினைக்கிறவங்க தாமதிக்காமல் குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க.
விடு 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 விடு. ஸோ வேணும் அப்படின்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதை தவிர மற்ற எல்லா கிளிப்புமே உங்களுக்கு 7 ரூபாய், 8 ரூபா, 10 ரூபா மட்டும்தான். இந்த ஒரு கிளிப்பு மட்டும்தான் நம்மக்கிட்ட விலை கூடின கிளிப்பு. ஸோ மற்றபடி எல்லாமே 7 ரூபாய், 8 ரூபாய், 5 ரூபா. ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட 7 ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி 50 ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட கிளிப்பு மாடல்ஸ்லாம் இருக்குது. ஒவ்வொரு கிளிப்புமே ப்ரீமியம் குவாலிட்டி கிளிப்புங்க. இந்த கிளிப்புலாம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, வெறும் 8 ரூபா மட்டும்தாங்க. ஏன்னா வெறும் 8 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இதுவுமே உங்களுக்கு வெறும் 8 ரூபா மட்டும்தான் ஒரு கிளிப்பு. இந்த கிளிப்புமே உங்களுக்கு வெறும் 8 ரூபாய், 8 ரூபாய், 8 ரூபாய், எல்லாமே உங்களுக்கு 8 ரூபா மட்டும்தான். இந்த மாடலுமே நீங்கள் உங்களுக்கு ஒரு கிளிப்பு 8 ரூபா தான். இந்த கிளிப்பை மட்டும் உங்களுக்கு ஒரு கிளிப்பு 10 ரூபா வரும். ஏன் அப்படின்னா இது கொஞ்சம் ஒர்க்குடு கிளிப்பு. ஸோ அதனால் மட்டும்தான் இதோட ரேட்டு கூடுது. மற்றபடி நீங்கள் எந்த கிளிப் எடுத்தாலும், இந்த காலில் உள்ள கிளிப்பு எது எடுத்தாலும் உங்களுக்கு 8 ரூபா மட்டும்தான். அப்புறம் நம்மக்கிட்ட இந்த கிளிப்பு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 7 ரூபா. 7 ரூபாய், 8 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா கிளிப்பு தான் அதிகமாக வச்சுருக்கோம். நம்ம கஸ்டமருக்காக தான் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். இந்த கிளிப்பு மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கிறதுலே காஸ்ட்லியான கிளிப்புங்க. வெறும் 50 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ மற்ற கிளிப்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட ரேட்டு கம்மி தாங்க. பேபி செட் வேணும் அப்படின்னுங்கிறவங்களும் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்க இந்த மாடல் கலெக்ஷனுங்க. ஸோ நம்ம லைவ் முடிய போது வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அம்மாவோட நம்பர் எங்கடா?
இந்த அது கீழே கிடக்கு. எல்லாத்துக்கும் கீழே கிடக்கு.
இதுதான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர். ஸோ 7 ரூபாயிலேருந்து உங்களுக்கு கிளிப்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட கூட நீங்கள் வாங்கி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வெறும் 7 ருபீஸ்லேருந்து சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னோடய ப்ராடக்ட் எல்லாத்தையுமே ப்ரைஸோடு நான் உங்களுக்கு அனுப்பி விட்ருவேன். Okay friends, thank you. Support பண்ணுற எல்லா மக்களுக்குமே ரொம்ப நன்றி.